எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா, நடிகை விந்தியா வந்து கமல்ஹாசன் அவர்களை கிழித்தெடுத்து பிரச்சாரம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஏடிஎம்கேல விந்தியா இருக்காங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அவங்க எப்படி அப்படின்னா, எப்பப்பெல்லாம் எலெக்ஷன் வருதோ அப்பப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காசை வாங்கிட்டு அப்படியே வந்து பேசுகிறது தான் அவங்களுடைய வேலை. ஸோ ஒரு கொள்கை கிடையாது, ஒரு எந்த ஒரு விஷயமும் வந்து கிடையாது. சரிங்களா? இப்போ நம்ம சொல்கிறோம்ல, இந்த மாதிரி ஃபாசிசம் வந்து உள்ளே வரக்கூடாது அப்படின்றதுக்காக கமல்ஹாசன் அவர்கள் திமுக கூட்டணிக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. காசு கொடுக்குறியா நான் பேசுவேன் அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷமாக கட்சியில் இருக்கேன் அப்படின்ற பேரில் வாயில் வந்ததெல்லாம் வந்து பேசக்கூடாது. அதாவது கமல்ஹாசன் அப்படின்றவர் எதற்காக அப்படி பண்ணார் அப்படின்றதை புரிந்து கொள்ள முடியலன்னா மூடிட்டு இருக்கணும். அதை விட்டுட்டு வந்து நான் பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு பொண்டாட்டி ஓடி போட்டால் இன்னும் போட எதுக்கு அப்படின்ற மாதிரிலாம் டைலாக் விட்டுட்டு இருந்தேன் அப்படின்னா வேறு லெவலில் கமல்ஹாசன் ரசிகர்கள் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும் உனக்கு. வாயை மூடிட்டு உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. கூட்டத்துக்கு போனோமா, காசு வாங்கினோமா, நாலு கூ கூணோமா, அப்படியே போனோம். கமல்ஹாசன் அவர்களை வந்து டீக்ரேட் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் எதுவும் வந்து எச்சத்தன வேலையெல்லாம் வந்து பண்ணாத அப்படிங்கிறத நம்ம இங்கே பதிவு பண்ணிக்கிறோம். அடுத்து ரொம்ப முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னா, ரஜினி அவர்களும் லோகேஷ் அவர்களும் இணையும் படம். பாத்தியாரா போஸ்டர் பாத்தியா, வேறு லெவலில் இருக்கா? ரஜினிகாந்துங்கிற ஒரு முகம் போதுண்டா, உங்கள் விக்ரமுக்கு என்னடா ஆச்சு? நடுவில் கமல்ஹாசன் அவர்களுடைய முகம், ரெண்டு சைடும் வந்து ஃபகத் ஃபாசில், விஜய் சேதுபதி அப்படி தான் ப்ரொமோஷன் பண்ணாங்க. எங்கேது பார்த்தியா அப்படின்ற மாதிரி, ஆடா வெக்கம் கட்டவங்களா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த மென்டலன்ஸ் மென்டலன்ஸுங்கிறதே ப்ரூவ் பண்ணுறாங்க. மொதல் வந்து ஒரு கன்று மட்டும்தான் வச்சு லோகேஷ் வந்து விட்டார். டைட்டில் டீசர் வந்து நாங்கள் ரிவீல் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இங்கே வந்து ரஜினி அவர்களுடைய முகமே வந்து பார்த்தீங்கன்னா வச்சு பண்ணுறாங்க. ஸோ இதே வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும், கமல்ஹாசன் படத்துக்கு அந்த மாதிரிலாம் தேவை கிடையாது. யூனிக்காக வந்து ஏதாவது பண்ணுவாங்க. ரஜினியோடைய படம் போனி ஆகிறதுக்கு ரஜினியோடைய மூஞ்சி வச்சா தாங்க போவோம், வேறு எதுவும் பண்ண முடியாதுங்க. ஏன்னா அவருக்கு வந்து வேறு சப்போர்ட்டும் கிடையாது. எந்த ஆர்டிஸ்ட் போட்டாலும் இவருக்கு தான் வந்து அந்த ப்ரெசன்ஸ் வந்து இருக்கணுங்கிற மாதிரி சின்ன வயசுலேருந்தே அப்படி பண்ணிட்டாங்க. ஆனால் கமல்ஹாசன் அவர்களுடைய போஸ்டர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்துக்கும் வந்து கமல்ஹாசனே இருக்க மாட்டார், கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஒரு போஸ்டர்ஸ் வந்து இருக்கும். ஸோ அது வந்து அட்ராக்டிவாக இருக்கும் அப்படிங்கிறது தான். இது கூட தெரியாமல் இவங்க வந்து பேசிகிட்டு இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப இதாக இருக்குது. இன்னொன்று என்னென்னா, இந்தியன் டூ பாடுறா நாங்கள் முடிக்கிறோம்டா அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்தியன் டூவில் நீங்கள் ஜெயிலர் படத்தை முடித்தாலும் நாங்கள் இந்தியன் டூவை லோகேஷ் வச்சு முடிப்போம்டா அப்படின்ற மாதிரி சவால் விட்டுருக்காங்க. ஸோ இந்த சவாலில் ரஜினி ரசிகர்கள் ஜெயிப்பாங்களா தோப்பாங்களா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல, இப்போ பயங்கரமான ஆளாக இருப்பார் போலயே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து இந்த நியூஸ் தமிழுங்க. கமல்ஹாசன் அப்படின்னாலே வந்து இந்த எச்ச ஊடகம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடுவாங்க.
காசு கொடுத்து கூட்டம் கூட்டிட்டாரு, கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரிலாம் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. டேய், ஒரு கூட்டம் வந்து பார்த்தாலே நமக்கு தெரியும்டா, அது காசு கொடுத்து கூட்ட கூட்டமா இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா தானாக சேர்ந்த கூட்டமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா காசு கொடுத்த கூட்டின கூட்டம்லாம் வந்து நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போதே பாதி பேர் அப்படியே கிளம்பிடுவேன். ஆனால் நீங்கள் கமல்ஹாசன் அவர்கள் பேசும் பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் வந்து ரொம்ப ஆர்வமுடன் ஊர்வலம் போகிற மாதிரி, சாமியுடைய தேர் போகும்போது ஊர்வலம் எப்படி இருக்கும், பின்னாடி எல்லாரும் வந்து வருவாங்க தெரியுமா, அந்த மாதிரி வந்துட்டு இருந்தாங்கடா. எவ்வளோ பேர் பார்த்தியா, அதெல்லாம் பார்த்துருந்தானே தெரியும் அந்த கூட்டத்தை அப்படிங்கிற மாதிரி தான். ஏன் ஸ்டாலின், எடப்பாடி இப்போ பேசின சீமான் கீமான் யாருனாலும் வர சொல்லு, ஈரோட்டில் கமல்ஹாசன் இறங்கினப்ப இருந்த கூட்டம் எவனுக்குடா இருந்துச்சு அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அதை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். நியூஸ் தமிழ் எதையாவது வந்து பார்த்தீங்கன்னா காசுக்காக நக்கிட்டு இருப்பானுங்க, அதெல்லாம் வந்து நம்ம தட்டி விட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அடுத்து கமல்ஹாசன் அவர்கள் பேசுகையில் அதையும் தாண்டி புனிதமானது அப்படின்ட்டார் இந்த கூட்டணி, சரிங்களா? அதுவும் மஞ்சுமல் பாய்ஸ் அப்படியே டச்சோட எஃபர்ட்டில் வச்சார் பார்த்தீங்களா, வேறு மாதிரி இருந்துச்சு. குணாவுடைய டச்சு, இப்போ ரீசெண்ட் ஹைட்டான மஞ்சுமல் பாய்ஸோட டச்சு. அது மட்டும் இல்லாமல் மோடி வந்து நல்லா வடை சுடுறாரு, கருப்பு பணத்தை ஒழிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி பயங்கரமான அடிங்க போட்டு தாக்கிட்டார். இன்னொரு பக்கம் பத்திரிகையாளர்களை சந்திப்பதற்கு உங்களுக்கு திராணி இருக்கா அப்படின்ற மாதிரி கமல்ஹாசன் அவர்கள் கேள்வி எழுப்பினோடனே தலைவன் மோடி அப்படியே நல்லா பட்டு சட்டை, பட்டு வேஷ்டி, மேலே ஒரு துண்டு போட்டு அப்படியே நடக்கிறாராம். நடந்துட்டு அப்படியே வராப்புல வந்துட்டு வணக்கம் அப்படின்றாரு. ஆரம்பிக்காதாமா அப்படின்றாரு. யோ யார் யாரு, பாவு பஜ்ஜி வேணுமா அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. ஏண்டா இப்படி உட்காந்து கமல்ஹாசன் அவர்கள் வந்து இப்படி நின்றுட்டு இந்த சைடு பார்த்துட்டு இந்த சைடு பார்த்துட்டு ஆரம்பிக்கலாங்களா அப்படின்ற மாதிரி பேசின டைலாக்கை அப்படின்னா நமக்கு எப்படி இருக்கும், நமக்கே வந்து பார்த்தீங்கன்னா சிரிப்பு வந்துருச்சு. ஆனால் பரவாயில்லடா, இதில் கூட கமல்ஹாசன் அவர்களை காப்பி அடிக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு வந்து காமெடியாக இருக்குது பார்க்குறதுக்கு. சரி என்னத்தையே பண்ணிட்டு போங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஹீரோவும் டம்மி ஜீரோவும் வந்து கம்பேர் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது தெரில. சரி, அடுத்து இந்த பிரச்சாரத்தில் ஒரு கேவலமான செயல் வந்து நடந்துச்சுங்க. என்ன அப்படின்னா, ஸ்நேகன் அவர்கள் முடியெல்லாம் கலைஞ்சி அப்படி என்ன சொல்கிறது, ரத்த வெள்ளத்தில், அதாவது வேர்வையே ரத்தமாக சிந்தி கொண்டு பேசி கொண்டிருக்கிறார். பக்கத்தில் தான் அவங்களுடைய ஒய்ஃப் எது கூட்டம் தான் இருந்தார். அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பேசலாம், இல்லாட்டி வந்து இப்படி ஓட்டு போடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு சைகையாச்சும் காமிக்கலாம். அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆ இப்படி ஏம்மா ஒன்று யாருன்னே தெரியாதும்மா, நீ என்ன கமல்ஹாசன் பேரை வந்து கெடுக்கிறதுக்கே இருப்ப போலையே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏம்மா உனக்கு போன போனை தூக்கி நாங்கள் போக சொன்னா, வாக்காளர்கள் வந்து இவர் ஓட்டு சேகரிச்சிட்டு இருக்காரு, சரியா, வாக்காளர்கள்கிட்ட. அப்புறம் என்ன பண்ணணும், கையெடுத்து கும்பிடணும், இல்லை கட்சி சிம்பலை எடுத்து காமிங்க, அதை விட்டு ஃபோன் எடுத்து சுற்றிட்டு இருக்காங்க, என்னடா இவனுங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இவங்கெல்லாம் இன்னும் ஸ்னேகன் அவர்களுக்கு வந்து இது கூட தெரியலையா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அது வந்து பயங்கர விமர்சனங்குள்ளாயிருக்கு அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ இது வந்து தவறு தான், அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். நம்ம சைடில் தப்பு இருந்தால் ஸோ தவறு தான். அடுத்து Indian two delay Kamal sir காரணமே கிடையாதுன்னாங்க, ஒரே போடா போட்டாங்க. அவர் முடிச்சுட்டு போயிட்டாருப்பா, போஸ்ட் ப்ரொடக்ஷன் சங்கர் தான் பார்க்கணும், நீ எதுக்கு கமல்ஹாசனே குத்தம் சொல்லிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி பக்காவாக போயிட்டு இருக்கு.
Indian two. அதே மாதிரி இன்றைக்கி பிரியா பவானி சங்கர் ஒரு பேட்டில் சொல்லியிருக்காங்க, Indian two Indian three only Kamal sir தான் போ பண்ண முடியும், இந்தியன் டாட்டா தான் பண்ண முடியும், வேறு யாராலையும் பண்ண முடியாது அந்த மாதிரி ரோல் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பேசியிருக்காங்க. இன்றைக்கி அது ப்ரொமோஷன்ஸ்க்கு வந்திருந்தாங்க. ஸோ இந்தியன் டூ நல்ல எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் பரிசோதனை பண்ணணும் அப்படின்னா கமலஹாசன் அவர்கள் ஆர்கேஎஃப்ஐ மூலமாக தான் பண்ணுவாரே தவிர வேறு ஏதாவது ப்ரொடியூசருடைய வாழ்க்கையை வந்து அழிக்க மாட்டார் அப்படின்றத வந்து அந்தணன் அவர்கள் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. ஸோ இந்தியன் டூ மே மாதம் கன்ஃபார்மாக வருது அப்படிங்கிறது பிரியா பவானி சங்கரும் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இதுக்கு மேலே என்னடா வேணும், வாங்கடா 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 அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆஃப்டர் எலெக்ஷன் ஒரு சூடு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து டேனியல் பாலாஜி அவர்கள் நேற்று இறந்தார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா விக்டர்னு ஒரு எண்ணெய் எறிந்தார்ல அருண் விஜய் பண்ணார்ல, அந்த ரோல் வந்து இவர் தான் பண்ண வேண்டியிருந்துச்சான் ஃபஸ்ட்டு. அதுக்கடுத்து ஏதோ ஒரு உடல்நிலை சரியில்லாமனால அப்போ இருந்தே கொஞ்சம் பண்ண முடியல. அடுத்து மருதநாயகம் படத்தில் கோ டைரக்டராக வேறு ஒர்க் பண்ணியிருக்காரு கொஞ்ச நாள். அந்த படம் வந்து அமைஞ்சிருந்துச்சுன்னா கொஞ்சம் லைஃபே மாறி இருக்கும். பட் சேட், ஒரு நல்ல ஒரு ஆக்டர் வந்து நம்ம இழந்துட்டோம் அப்படிங்கிறது. அப்புறம் தக் லைஃப்பில் அருண் விஜய் ரீப்ளேஸ் பண்ணியிருக்காருங்க. நிவின் பாலின்னாங்க, அரவிந்த் சாமின்னாங்க, கடைசி அருண் விஜயாடா அப்படின்ற மாதிரி மொக்கையாக போயிடுச்சு. பட் it's okay. ஒரு பக்கம் சிம்பு, ஒரு பக்கம் அருண் விஜய். மொதல் வந்து வேற மாதிரி இருந்தது பார்க்குறதுக்கே, துல்கர் சல்மான், ஜெயம் ரவி அப்படின்ட்டு. இப்போ சிம்பு, அருண் விஜய் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் டவுன் ஆகிருக்கு. பட் பரவாயில்ல, மணிரத்னம் அவர்களுடைய ஸ்டோரி, கமல்ஹாசன் அவர்களுடைய இணைந்த நல்ல ஒரு பீக் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே மாதிரி தக் லைஃபோடைய டிலே எதுக்கு அப்படின்னா, மே மாதம் தான் எலெக்ஷன் நினச்சிட்டு இருந்தாங்களா, இல்லை ஏப்ரல் இதற்கு எதிர்பார்க்கலையா கமல்ஹாசன் உட்பட. ஸோ அதனால் அவங்க வந்து முன்னாடி இப்போ பண்ண முடியாமல் போயிடுச்சு, செர்பியா ஷூட் வந்து கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து கமல்ஹாசன் அவர்கள் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்களாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து வந்து கமல்ஹாசன் அவர்களும் கௌதமி அவர்களும் இணைந்து உங்களுக்கு தெரியும், அவங்க கல்யாணம் பண்ணாங்க, லிவிங் டுகெதரில் இருந்தாங்க, எல்லாம் ஓகே ஒரு பக்கம் சரியா. இப்போ கமல்ஹாசன் அவர்கள் டிஎம்கேக்கு ஆதரவாக இறங்கும் பொழுது கௌதமி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே என்ன பண்ணுறாரு, எடப்பாடி ஏய் வாமா மின்னல் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நீ கமல்ஹாசனுக்கு அவர்கள் எதிராக நீங்கள் வந்து பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஏப்ரல் இவர் எங்கெங்கே போகிறாரோ பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா கௌதமி இறங்கி ரெண்டு பேருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு போட்டி இருக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. இருக்கட்டும், அரசியல்லாம் சும்மாவா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.